ஃப்ரெண்ட்ஸ், திண்டுக்கல் சோலைஹால் ரோட்ல இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, டாப் வித் ஷால் கலெக்ஷன், அதுக்கப்புறமா லாங் அம்பர்லா டாப்லயும் ஃபேன்சி கலெக்ஷன். இது நம்ம ஆல்ரெடி பார்த்த கலெக்ஷன் தான். பிளஸ் இன்னைக்கு என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா two days offer. Two days ஆஃபர்ல இன்னைக்கு இருந்து பொங்கல் வரைக்குமே ஒவ்வொரு டாப்புக்கும் ஃபிளாட் ஹண்ட்ரட் ஆஃபர். இது வந்து மூணு கடையிலையுமே இருக்கும். அதாவது அப்கமிங் நம்ம புது கடைக்குமே வந்துடும். அதுவுமே உங்களுக்கு கலெக்ஷன் வரும்போது நான் வீடியோ சொல்லிடுறேன். இப்போ பக்கத்து எல்லாமே சைஸ் வந்து M to double X L available. ஒரு சில டிசைன்ஸ்ல மட்டும் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரும். வாங்க ஒன் பை ஒன்னா பார்த்தலாம். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான அழகான மஞ்சள், ஜிஞ்சர் மஞ்சள். பிளஸ் இந்த இடத்துல ஃபுல்லுமே உங்களுக்கு ராணி பிங்க் கலர்ல கொடுத்து அதுக்கு ஃபுல்லுமே எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஷாலோடய வந்துடும். பியூர் காட்டன் ஷால் வந்துடும். உங்களுக்கு டாப்போட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பியூர் ரயான். டாப்போட லென்த் வந்து forty eight to fifty inch length வந்துடும். இப்போ பார்க்குற எல்லா கலெக்ஷனுமே ப்ரைஸ் செல்லிங் ரேட் வந்து செவன் ஹண்ட்ரட், அதுல இருந்து நூறுரூபா ஆஃபர் வந்துடும். ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி, அதுல இருந்து ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஃபிஃப்டி வரும். நான் ரேட் பார்க்காம சொல்லிட்டேன், சாரி. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இங்க் ப்ளூல மாங்காய் டிசைன். இதுவுமே M to double X L available. Price பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி செல்லிங் ரேட், அதுல இருந்து hundred offer just five fifty மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பர்பிள் கலர்ல இதுவுமே உங்களுக்கு இந்த we neck வந்து அதுல வந்து உங்களுக்கு ஆரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஷால் வந்து இந்த மாதிரி மல்டி கலர்ஸ் கொடுத்து அதுல வந்து இந்த மாதிரி ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு மிரர், ஒரிஜினல் மிரர் ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் சில்வர் ஸ்டோனும் கொடுத்துருப்பாங்க. இதோட சைஸ்மே எல்லாமே நான் காமிக்கிறது எதுவுமே கிளியரன்ஸ் இல்லை. நம்ம நேற்று வீடியோவில் போட்டிருப்போம், அதனால நீங்கள் அப்படி நினச்சிக்க வேண்டாம். இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். ஸோ அதனால நாலு சைஸும் அவைலபிள். அதுல இருந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கோம். நைன் ஹண்ட்ரட் செல்லிங் ரேட், அதுல இருந்து நூறுரூபா. இப்போ பார்த்ததுலேயும் இது வந்து ராணி பிங்க் கலர். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக் டிசைன் வந்து மாறி வரும். இந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாக கொடுத்துருப்பாங்க. அந்த நெக்கை மட்டும் சுற்றி க கவர் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதுக்குமே ஷால் வந்து நல்லா ஹெவியாக கிராண்டாக இருக்கும். இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட், அதுல இருந்து நூறுரூபா ஆஃப். இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்ததுலேயும் ஒரு அழகான க்ரீன் கலர். இதுல வந்து உங்களுக்கு நெக்கோட பேட்டர்ன் மட்டும்தான் மாறும், மற்றபடி ப்ரைஸ் எல்லாமே ஒரே இதுதான். சைஸஸும் பார்த்தீங்கன்னா M to double X L available. Selling rate nine hundred, அதுலேருந்து நூறுரூபா. இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பர்பிள் கலர்ல இந்த இடத்துல சென்டர்ல மட்டும் பர்பிள் டிசைனும் நெக்கை ஹைலைட் பண்ணி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடும் ஒரே மாதிரி இருக்கும். பார்டர்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெவி சரிக்கு சமிக்கி ஒர்க் வந்திருக்கும். ஷால் வந்து இந்த மாதிரி இருக்கும். நல்ல வயலட் கலர். செல்லிங் ரேட் வந்து நைன் ஹண்ட்ரட், அதுலேருந்து நூறுரூபா ஆஃப். இது பார்த்தீங்கன்னா சாண்டல் அண்ட் ஒரு மாதிரி பீகாக் ப்ளூ, அப்புறமா ஒரு கோல்டன் எல்லோ கலர் வர மாதிரி. இதுவுமே ஒரு மூணு கலர் ஷேட்ஸ்ல டாப் வித் ஷால் கலெக்ஷன் தான். சிக்ஸ் ஃபிஃப்டி செல்லிங் ரேட், அதுல இருந்து நூறுரூபா. இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ராணி பிங்க் கலர்ல இப்போ நம்ம பார்த்ததுலேயும் அப்படி கலர்ஸ் தான். இது அதோட ஷால். இதுவுமே same nine hundred selling rate, அதுல இருந்து நூறுரூபா ஆஃபர். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒயிட் வித் ஒரு மாதிரி light blue colour, sky blue கிடையாது, சிமெண்ட் ப்ளூ கலர் மாதிரி. செல்லிங் ரேட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட், அதுல இருந்து நூறுரூபா ஆஃபர். சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ரைஸு, அதுலேருந்து நூறுரூவா டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஃபிஃப்டி வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ராணி பிங்க்லேயும் ஒரு மேட் ஃபினிஷ்ல இந்த சமிக்கி ஒர்க் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதோட செல்லிங் ரேட் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், அதுல இருந்து நூறுரூவா டிஸ்கவுண்ட் போக தௌசண்ட் ஹண்ட்ரட் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விசித்ரா சில்க்லேயும் நல்ல ஹெவி ஒர்க்கு, உங்களுக்கு we neck மாதிரி இந்த இதை கொடுத்துருப்பாங்க. பட் ஃபுல் க்ளோஸ்டு தான். இந்த இடத்துல ஒரு டசல் கொடுத்துருப்பாங்க.
லாவெண்டர் கலர் இது பார்த்தீங்கன்னா அதோட ஷாலு சைஸ் வந்து M to double X L selling rate வந்து நைன் ஹண்ட்ரட் அதுலேருந்து நூறுரூபா ஆஃப். இது பார்த்தீங்கன்னா அதுலேயே இன்னொரு colour light tomato pink colour இது வந்துட்டு அதோட ஷாலு ப்ளூ கலர்ல வரும் ஒரு ஜீன் ப்ளூ கலர் மாதிரி same M to double X L size nine hundred price அதுல இருந்து நூறுரூபா இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பியூர் காட்டன்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஆலியா கட்டில் கொடுத்துருப்பாங்க இது வந்துட்டு இதோட ஷாலு சைஸ் வந்து M to double X L price வந்து எயிட் ஃபிஃப்டி செல்லிங் ரேட் அதில் வந்து நூறுரூபா இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் சாண்டல் அதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கேமல் கலர்ல இந்த மாதிரி டசலும் உள்ள ஃபுல்லுமே அதே தான் கொடுத்துருப்பாங்க இது வந்து அதோட ஷாலு சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ரைஸ் அதுல இருந்து நூறுரூபா ஆஃப் இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ரா ஆனியன் பிங்க் கலர்ல ஒயிட் கலர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு திலகம் டிசைன் போட்டிருப்பாங்க இது அதோட ஷாலு சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ரைஸ் அதுல இருந்து நூறுரூபா ஆஃபர் இப்போ பார்த்ததுலேயும் இது ஒரு லைட் ஸ்கை ப்ளூ கலர் சூப்பராக இருக்கும் இதுவுமே சைஸ் வந்து M to double X L same six fifty price அதுல இருந்து நூறுரூபா ஆஃபர் இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளாக் வித் ஒரு மாதிரி இங்கிலீஷ் கலரில் இது வந்து அதோட ஷாலு செம்மையாக இருக்குது கலர் காம்பினேஷனேவும் M to double X L size six fifty price அதில் வந்து நூறுரூபா ஆஃபர் இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ராணி பிங்க் கலரில் இதுவுமே இந்த மாதிரி ஒரு டிசைன் போட்டிருக்கும் உங்களுக்கு பத்திக் பிரிண்ட்லேயும் டிசைன் கொடுத்துருப்பாங்க திலகம் டைப்பில் ஷாலுமே சேம் அதே இதுலேயே வந்திருக்கும் சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ரைஸ் அதில் வந்து நூறுரூபா ஆஃபர் இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான நெட்டடில் ஒரு க்ரீம் கலர் இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷாலோட வந்துடும் சைஸ் வந்து எம்எல் எக்ஸ்எல் மூணு சைஸில் அவைலபிள் ப்ரைஸ் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அதுலேருந்து நூறுரூபா ஆஃப் இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ராணி பிங்க் வித் எல்லோ கலர் காம்பினேஷனில் இது வந்து அதோட ஷாலு இதுவுமே X L double X L size available M L இல்லை இந்த டிசைனில் ப்ரைஸ் வந்து சேம் சிக்ஸ் ஃபிஃப்டி அதுலேருந்து நூறுரூபா ஆஃப் இது பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் ஒரு அழகான ஏலக்காய் க்ரீன் கலரில் இது இதோட ஷாலு சேம் சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ரைஸ் அதுலேருந்து நூறுரூபா offer M to double X L size இது பார்த்தீங்கன்னா ஒரு சைனீஸ் நெக்கில் பிளாக் கலர் டாப்பு இது வந்துட்டு அதோட ஷாலு M to double X L size available six fifty price அதுலேருந்து நூறுரூபா ஆஃப் இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லைட் சிமெண்ட் கலரும் டார்க் கிரே கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி சைஸ் வந்து M to double X L six fifty price அதுலேருந்து நூறுரூபா ஆஃபர் இது பார்த்தீங்கன்னா ஒரு கோட் மாடல் இது எல்லாமே ரிமூவ் தான் இந்த மாதிரி தனித்தனியாக போடுறது தான் உங்களுக்கு இந்த கோட் வந்து நீங்கள் வேறு ஏதாவது ஒரு டாப் வச்சுருந்தா கூட பேர் பண்ணி போட்டுக்கலாம் இதில் சைஸ் வந்து M to double X L price வந்து செவன் ஃபிஃப்டி செல்லிங் ரேட் அதில் வந்து நூறுரூபா ஆஃபர் இது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் வித் பிங்க் கலர் காம்பினேஷனில் ஃபுல்லுமே இந்த மாதிரி உங்களுக்கு சமிக்கிலையும் ஒர்க் கொடுத்துருப்பாங்க இதில் சைஸ் வந்து நாலு சைஸு கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது இந்த மாதிரி ஹிப் பெல்ட்டோட வந்துடும் செல்லிங் ரேட் வந்துட்டு செவன் ஹண்ட்ரட் அதுலேருந்து நூறுரூபா ஆஃபர் இப்போ பார்த்ததுலேயும் இது வந்துட்டு ஒரு பிளாக் வித் டொமேட்டோ பிங்க் கலரில் ஒயிட் கலரில் உங்களுக்கு ஃப்ளாரல் வந்துடும் ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க சேம் ப்ரைஸ் நாலு சைஸ் இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ப்ளூ கலரில் இந்த மாதிரி சூப்பராக இருக்கும் இந்த அதில் கொடுத்துருக்க ஜமிக்கெல்லாம் நம்ம நடக்கும்போது அழகா தெரியும். Nine hundred price, M to double X L size, அதுலேருந்து நூறுரூபா. பார்த்ததுலேயும் இது ஒரு peach pink colour, same nine hundred selling rate, அதுலேருந்து நூறுரூபா ஆஃபர். நாலு சைஸில் அவைலபிள். இது வந்து இப்போ நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அந்த இதில் இந்த ஃப்ராக் டைப் தான். நல்ல ஃப்ளேயர் இருந்தது. சிம்பிளாக ஒரே கலரில் நல்லா நீட் லுக்கில் இருக்கும். M to double X L size, colours available, seven hundred selling rate, அதுலேருந்து நூறுரூபா. இது பார்த்தீங்கன்னா சேம் சீக்வன்ஸ் ஒர்க் தான். நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கும். உங்களுக்கு சாண்டல் கலர் பேஸ் கொடுத்து அதில் வந்து லீஃப் டிசைனில் green and orange colour yellow வர மாதிரி. M to double X L seven hundred price, அதுல வந்து நூறுரூபா. இது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பச்சை கலர், பாசிப்பயிர் பச்சை கலர். அதில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு அந்த பட்டு சாரீஸில் வர கலர் காம்பினேஷன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லுமே சீக்வன்ஸ் ஒர்க் தான். செவன் ஹண்ட்ரட் ப்ரைஸ், நாலு சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு பீட்ரூட் பிங்க் கலர்ல செம்மையா இருக்குது. டிசைனுமே சரி, நல்லா ஹெவி ஒர்க்காக கொடுத்துருக்காங்க. நாலு சைஸ், எயிட் ஹண்ட்ரட் ப்ரைஸ், அதுல இருந்து நூறுரூபா. இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ சில்க்ல இதுவுமே உங்களுக்கு ஒரு லாங் ஃப்ராக் தான், வித் லைனிங்கோட வந்துடும். செல்லிங் ரேட் எயிட் ஹண்ட்ரட், அதுல இருந்து நூறுரூபா. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜிஞ்சர் கலர்ல இந்த கோட் டைப்பு லாஸ்ட் டைம் நம்ம போட்டிருந்தோம், நல்லா இதில் எடுத்திருந்தீங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி, அதுல இருந்து நூறுரூபா ஆஃபர். நாலு கலர்ஸ்ல அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சில்க் விசித்ரா சில்க்லேயும் இந்த மினியேச்சர்ல குட்டி குட்டியாக ஒர்க் கொடுத்துருப்பாங்க. பார்டர் வந்து பெரிய பார்டரா வித் லைனிங்கோட இந்த இடத்துல ஃப்ரில் கொடுத்துருப்பாங்க. இந்த கலர் காம்பினேஷன் அழகா இருக்கும். ஸ்லீவுமே நல்லா லென்த்தியா ஃபுல் ஒர்க்ல இருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட், அதுல இருந்து நூறுரூபா ஆஃபர். இதுக்கு முன்னாடி பார்த்த கிரீன்ல சிங்கிள் கலர் தான், கலர்ஸ் எல்லாம் மூவ் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கன்ஸால உங்களுக்கு ஃபுல் ஃப்ராகா இந்த பேக் ஓப்பனோட வந்துடும். ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா வி டைப்ல கொடுத்துருப்பாங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் செல்லிங் ரேட், அதுல இருந்து நூறுரூபா. அதுலயே இன்னொரு yellow colour, same M to double X L size, அதே ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு தீப்பெட்டி கலர்ல இந்த மாதிரி லாங் ஃபிளேயர் இருக்கிற ஒரு டாப்பு. இந்த இடத்துல நல்லா ஹெவி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. செவன் ஹண்ட்ரட் ப்ரைஸ், அதுல இருந்து நூறுரூபா. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஜிஞ்சர் கலர், சேம் அதே டிசைன் தான். செவன் ஹண்ட்ரட் ப்ரைஸ், அதுல இருந்து நூறுரூபா. இது வந்து ஒரு we neck டைப்ல உங்களுக்கு ஒரு ஒயிட் அண்ட் பீகாக் ப்ளூ கலர்ல வரும். M to double X L size, price வந்துட்டு எயிட் ஹண்ட்ரட், அதுல இருந்து நூறுரூபா. இப்போ பார்த்ததுலேயும் இது வந்து sandal with pink colour combination. ஸ்லீவுமே நல்ல லென்த்தியாக அழகாக கொடுத்துருக்காங்க. சேம் ப்ரைஸு, நாலு சைஸ். இது வந்துட்டு ஒரு பீகாக் ப்ளூ கலர்ல இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஹிப் பெல்ட்டோட வந்துடும். ரேட் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட், அதுல இருந்து நூறுரூபா. இது பார்த்தீங்கன்னா ஒரு பீச் கலர்ல இந்த மாதிரி மாங்காய் டிசைன் கொடுத்த மாதிரி இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு கிளிட்டர் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. நாலு colour, M to double X L size, price பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி, அதுல இருந்து நூறுரூபா ஆஃபர். அப்படியே மற்ற கலர்ஸும் பார்த்துடலாம். இது வந்து ஒரு டார்க் நவாப்பழ கலர். அதுக்கப்புறமா இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ராணி பிங்க் கலர். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான sandal colour, just six fifty மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலர்ல, இதோட கலரே கோல்டன் கலர் மாதிரி தான் இருக்கு. கீழே வந்து இந்த போச்சம்பள்ளி டிசைன் மாதிரி உங்களுக்கு அந்த பார்டர் கொடுத்துருப்பாங்க. நெக்குக்கு வந்து ஹேண்ட்மேட் ஹேண்ட்மேட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி, அதுல இருந்து நூறுரூபா ஆஃப். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ராணி பிங்க் கலர்ல உங்களுக்கு ஃபுல்லுமே இந்த மாதிரி க்ரஷ் டைப்ல கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து கோல்டன் பிரிண்ட்ல அந்த டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல ஃபுல்லுமே உங்களுக்கு ஒர்க் வந்திருக்கும். செல்லிங் ரேட் நைன் ஹண்ட்ரட், அதுல வந்து நூறுரூபா ஆஃபர். நாலு சைஸ்லேயுமே அவைலபிளாக இருக்கு. இதெல்லாமே கொஞ்சம் கிராண்ட் பார்ட்டி வியர் ஆட்டம் இருக்கும். இது வந்து அதில் ஒரு பீகாக் ப்ளூ கலர்.
அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தீப்பெட்டி கலர். மூணு கலர், நாலு சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான க்ரீன் கலர், பாட்டில் கிரீன் கலர்ல full sequins model. M to double X L size, seven hundred price. அதுல இருந்து நூறுரூபா. இப்போ பார்த்ததுலேயும் இது ஒரு அழகான பர்பிள் கலர். சேம் அதே நாலு சைஸு, செவன் ஹண்ட்ரட் ப்ரைஸ், நூறுரூபா ஆஃப். இது பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ்லேயும் ஒரு பீச் கலரும் ஒரு மாதிரி green colour, olive green black colour mix ஆன மாதிரி full sequence, seven hundred price, அதுலேருந்து நூறுரூபா. இது பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்க மாதிரி இதில் உங்களுக்கு இந்த செக்குடு டிசைன் வந்து இங்கே மேலே மட்டும் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து இந்த மாதிரி லேயர் லேயராக கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து M to double X L, selling rate வந்து செவன் ஹண்ட்ரட், அதுலேருந்து நூறுரூபா ஆஃபர். இதில் அப்படியே கலர்ஸும் பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஜிஞ்சர் எல்லோ கலர். இந்த கலர்ஸ்லாம் வந்து ரொம்ப எரிக்காது, எல்லா ஸ்கின் டோனுக்குமே அடாப்டாக தான் இருக்கும். அழகாக அதுக்கு மேட்சிங்காக பேண்ட் ஷால் போட்டு வியர் பண்ணும்போது. இது வந்து ஒரு சூப்பரான பீகாக் ப்ளூ கலர். அதுக்கப்புறமா ஒரு அழகான லாவெண்டர் கலர். நாலு கலர், நாலு size available. Seven hundred rate, அதுலேருந்து நூறுரூபா ஆஃபர். இதுவுமே பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், இது ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்கும் இது வியர் பண்ணால். இதுலேயும் இப்போ லாஸ்ட் வீடியோ நம்ம மதுரை கடை வீடியோவில் போட்டிருந்தேன் ப்ளூ கலர், அதை பார்த்துட்டு கேட்டிருந்தீங்க. இது பார்த்தீங்கன்னா ரேட் வந்துட்டு ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி, அதுல வந்து நூறுரூபா ஆஃபர். இப்போ வந்து ரெண்டு கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. இந்த லாவெண்டர் கலர்லேயும் அதுக்கப்புறமா இந்த பீச் பிங்க் கலர்லையும் same eight fifty price, M to double X L size, நூறுரூபா ஆஃபர். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான தீப்பெட்டி கலர்லேயே கொஞ்சம் லைட் ஷேடு, அதில் வந்து ஒரு சாண்டலும் அப்புறம் லைட் சாண்டலும் மிக்ஸ் ஆன மாதிரி அந்த ஃப்ளாரல் கொடுத்துருப்பாங்க. Full sequence, M to double X L size, seven hundred price, அதில் வந்து நூறுரூபா ஆஃபர். அகைன் ஒரு சீக்வன்ஸ் மாடல் தான். இது ஒரு பெரிய பெரிய ஃப்ளாரல் தான். ஒரு நல்ல சாண்டல்ல ஒரு மாதிரி டார்க் கிரே கலரும் அப்புறமா ஒரு சிமெண்ட் கலர் வர மாதிரி. எயிட் ஹண்ட்ரட் ப்ரைஸ், அதுல வந்து நூறுரூபா டிஸ்கவுண்ட். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பேபி பிங்க் கலர்ல ஃபுல் சீக்வன்ஸு சைட் not போடுற மாதிரி வரும். We neck வச்சு நைன் ஹண்ட்ரட் ப்ரைஸ், அதுல வந்து நூறுரூபா டிஸ்கவுண்ட். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சீக்வன்ஸ்லேயும் ஒரு லாங் அம்பர்லா டாப்பு உங்களுக்கு சூப்பராக இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன். சைஸ் வந்து நாலு size, eight hundred selling rate, அதுலேருந்து நூறுரூபா டிஸ்கவுண்ட். இது பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் கட்டிங் போட்ட டிசைன், இதுவுமே சீக்வன்ஸ் டைப் தான். செவன் ஹண்ட்ரட் செல்லிங் ரேட், அதுலேருந்து நூறுரூபா டிஸ்கவுண்ட். சீக்வன்ஸ்லேயும் உங்களுக்கு இந்த மாதிரி சைனீஸ் கலரில் வந்திருக்கு இந்த ஒரு டிசைன் மட்டும். செவன் ஹண்ட்ரட் ரேட், நாலு சைஸு, அதுலேருந்து நூறுரூபா டிஸ்கவுண்ட். இது பார்த்தீங்கன்னா ராணி பிங்க் வித் சாண்டல் கலர் காம்பினேஷன்ல. இது ஏதாவது நீங்கள் மதுரையில் கேட்டு இல்லாமல் இருந்ததுன்னா இந்த வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்க. இங்கே ஒரு சில இதில் நாலு சைஸும் அவைலபிள் இருக்குது. அதில் உங்களுக்கு பிடிச்சதா ஆஃபர் ப்ரைஸ்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எயிட் ஹண்ட்ரட் ரேட்டு, அதுலேருந்து நூறுரூபா ஆஃபர். இது பார்த்தீங்கன்னா ஒரு டப்ரா சில்க்கு. அதில் வந்துட்டு உங்களுக்கு பார்டரில் இந்த இடத்துல அப்புறம் ஸ்லீவ் மூணு இடத்துலையும் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ரேட் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட், அதுல இருந்து நூறுரூபா ஆஃபர். அதுலேயே இன்னொரு கலரும் அவைலபிளாக இருக்குது. அது வந்து பீகாக் ப்ளூ. இது வந்து ஒரு அழகான மெரூன் வித் பிளாக் கலர். அப்படியே உங்களுக்கு ரெண்டும் மிக்ஸ் ஆகிருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ராணி பிங்க் வித் ஆரஞ்சு கலர் காம்பினேஷனில் ஃபுல்லுமே இந்த மாதிரி கொடி டிசைன் ஆட்டம் இருக்கும். செல்லிங் ரேட் வந்து செவன் ஃபிஃப்டி, அதுலேருந்து நூறுரூபா. இது பார்த்தீங்கன்னா ஒரு சில்க் மெட்டீரியலில் உங்களுக்கு பாதி மட்டும் பிளைனாகவும் பார்டரும் எங்கேயும் வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக அந்த சில்க் மெட்டீரியலில் கொடுத்துருப்பாங்க. செல்லிங் ரேட் ஃபைவ் ஃபிஃப்டி, அதுலேருந்து நூறுரூபா ஆஃபர். சைஸ் வந்து M to double X L available. ரெண்டு கலர்ஸில் இருக்குது. ராணி பிங்க்கும் ஒரு நல்ல தீப்பெட்டி கலர்லேயும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஒரு பிளாக் கலரில் இந்த மாதிரி ஃபுல்லுமே சீக்வன்ஸ் தான். M to double X L size, seven hundred rate, அதுலேருந்து நூறுரூபா.
இதுவும் பார்த்தீங்கன்னா சில்க் மெட்டீரியலில் இந்த மாதிரி ஃபுல்லுமே ஆரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே எயிட் ஹண்ட்ரட் ப்ரைஸ், அதில் வந்து நூறுரூபா ஆஃபர். நாலு சைஸில் அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் வந்து மூணு கலர்ஸு, க்ரீனு, அதுக்கப்புறமா ஒரு டார்க்கு பாட்டில் க்ரீனு. எல்லாமே பார்த்தீங்கன்னா M to double X L available. இது வந்து ஒரு பீகாக் ப்ளூ கலரில் இந்த க்ரஸ்ட் சார்ஜர் தான், வித் லைனிங்கோட வந்துடும். M to double X L size, eight hundred price, அதில் வந்து நூறுரூபா ஆஃபர். அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு கலர், ஒரு அழகான டார்க் பர்பிள் கலர். சேம் நாலு சைஸு, எயிட் ஹண்ட்ரட் ப்ரைஸ், அதுல இருந்து நூறுரூபா டிஸ்கவுண்ட். இப்போ பார்த்த கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல்ல இருக்கிற ஷாப்ல தான் பார்த்துருக்கோம். சேம் இதே கலெக்ஷன் கொஞ்சம் உங்களுக்கு வேறுபடலாம். ஆனால் ஆஃபர் வந்துட்டு ரெண்டு கடையிலையுமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்கு. நியூ ஷாப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் என்ன கலெக்ஷன் என்ன ஆஃபருங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் சொல்லிடுறோம். ஸோ இது வந்துட்டு நீங்கள் ஆன்லைனில் சிங்கிள் பீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கீழே வாட்ஸ்அப்பில் சாரி டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு ஃபோட்டோ ஷேர் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.